ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி காலபுருஷ சக்கரத்தின் 7ஆம் இடம். துலாம் ராசி ராசிநாதன் சுக்கிரன் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். வீடு கொடுத்த சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. பௌர்ணமி முடிஞ்சு இன்றைக்கி 2வது நாள் நல்லா இருக்குது. 30ஆம் தேதி வரைக்கும் சந்திரன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்குது. அருமையான அமைப்பு. 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. தொழில் மிகச்சிறப்பாக இருக்குங்க. அடுத்தடுத்து சந்திரன் 10, 11ஆம் இடம் பார்க்குறது வந்து தொழில் லாபம் மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக ஜவுளி வியாபாரம் பார்க்குறவங்க, ஸ்வீட் ஸ்டால் வச்சுருக்கிறவங்க, காய்கறி வியாபாரம், தினக்கூலி வியாபாரம் பார்க்குறவங்க, பிளாட்ஃபாரத்தில் கடை போட்டிருக்கிறவங்க, நடப்பாதசாரிகள், பெண்கள், வேலைக்கு போகிற பெண்கள், குறிப்பாக தனியார் துறையில் வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்லா இருப்பீங்க. சந்தோஷமாக வேலைக்கு போயிட்டு வருவீங்க. மன நிறைவாக இருக்கும். இந்த அமைப்பெல்லாம் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து செய்கிறாங்க. அடுத்து அப்படியே பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் வலிமை பெறுது. புதன் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி 11ஆம் இடத்துல வருது. அருமையான அமைப்புங்க. உங்கள் ராசிக்கு 9 குடைவன் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. லாபம் நல்லா இருக்கும். சரியா? மகாலட்சுமியோட லாபம் நல்லா இருக்கும். வீட்டுக்கு லாபம் தேடி வருது. உங்கள் வீட்டு வாச கதவை மகாலட்சுமி தட்டுறா, அந்த அளவுக்கு சொல்லலாம். ஏன்னா சிம்மம் வந்து புதனுக்கு நல்ல வீடு. புதன் வந்து சிம்மத்துக்கு வந்துட்டார். வந்து 4 நாள் ஆகுது. அடுத்து வந்து சுக்கிரனும் வரப்போகிறாரு. ஜூலை 30ஆம் தேதி உங்கள் ராசிக்கு சுக்கிரனும் வரப்போகிறாரு. 11ஆம் இடத்துக்கு வருது. நல்ல அமைப்பு தான். லாபஸ்தானம் வலிமை பெறுது. அதுபோல் 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல சூரியன் இருக்குது. நல்ல அமைப்பு தான். சரியா? ராஜயோகம் கிடைக்கும், அரச யோகம் கிடைக்கும். 10ஆம் இடத்துல சூரியன் வந்து கடகத்தில் ஸ்தான பலம் பட்டு இருக்கிறது. நல்லா இருக்கும். சரியா? உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு புகழ், பெருமை, அந்தஸ்து இருக்கும். கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க. துலாம் ராசியை சேர்ந்தவர்கள், குறிப்பாக பெண்கள் கொஞ்சம் ஆளுமையாக இருப்பீங்க, அதிகாரமாக இருப்பீங்க, வீட்டில் இணக்கமாக இருப்பீங்க, மனதுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும். இந்த ஒரு கடந்த வைகாசி ஆனி இந்த மாதத்தில் பட்ட கஷ்டங்கள்லாம் இப்போ தீர்ந்து இந்த ஆடி மாதம் ஒரு நல்லபடியாக இருக்கும். ஆடி மாதம் வந்து ஒரு ஆனந்தத்துக்கு அச்சாரமாக இருக்கும். சரியா? ஆனந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த மாதம் நல்லா இருக்குங்க. ஒரு ஆனந்த வாழ்க்கை உங்களை நோக்கி வருது. வீடை தேடி மகாலட்சுமி ஒரு சீதனத்தை கொண்டு வரா. நல்லா இருக்கும். தனலாபங்கள் நிறைஞ்சிருக்கும். நல்ல ஒரு காரியத்தை பண்ணுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்கும். சரியா? நான் அரசியல்வாதிகளுக்கு அப்புறம் வரேன். ஏன்னா சூரியன் 10ஆம் இடம் வந்துட்டாலே அரசு நல்லா இருக்கும். அதுபோக தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஒரு ஆளுமை அதிகாரம் இருக்கும். ஆண்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொழில் பண்ணுற ஆண்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் காய்கறி, பழக்கடை, ஜூஸ் கடை, இப்படி வியாபார பொருள் சம்மந்தப்பட்டது, ஹோட்டல்ஸ், அரிசி கடை, அரிசி மண்டி, நவதான மண்டி வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா சூரியனும் புதனும் வந்து ராசிக்கு 10, 11ஆம் இடம் சம்மந்தப்படுறது வந்து நவதான வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். இதெல்லாம் துலாம் ராசினர்கள் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. துலாம் ஏற்கனவே திராசு தான், வியாபாரி தான். திராசை கையில் யார் பிடிப்பா? வியாபாரி தான் கையில் திராசை பிடிப்பார். ஸோ அந்த வியாபார பெருங்குடி மக்களுக்கு இந்த வருகின்ற காலம் அடுத்து சிறப்பாக இருக்கும். சரியா? ஆவணி மாதம் வரைக்கும் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது.
அது மாதிரி அரசாங்க தொடர்பு நல்லாயிருக்கும். அரசு தொடர்பில் நீங்கள் வந்து எதனாச்சும் ஒரு காரியம் நடக்கணும், பதவி மாறணும், டிரான்ஸ்ஃபர் ஆகணும், முக்கியமான காரியங்களை சாதிக்கணும்னா இந்த காலகட்டத்தில் சாதிச்சுக்கலாம். அரசு வேலை தேடுறவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அரசு வேலை தேடுறவங்களுக்கு வந்து அரசு வேலை கிடைக்கணும்னா ஜனன ஜாதகத்திலேயே அமைப்பு இருக்கணும். சரியா? அது ரொம்ப முக்கியம். அங்கே இருந்தால் தான் இங்கே கிடைக்கும். அங்கே சட்டியில் இருந்தால் தான் அகப்பைக்கு வரும். ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக சூரியன் 10ஆம் இடம் சம்மந்தப்படணும். நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி. அதுபோக சூரியன், செவ்வாய், சனி இந்த 3 கிரகங்களும் நல்ல நிலைமையில் இருக்கணும். சிம்ம ராசி வந்து சுபத்துவமாக இருக்கணும். குரு சுக்கிர இல்லைன்னா புதன் தொடர்பில் இருந்தால் நல்ல வேலை கிடைக்கும். இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தசாபத்தியும் பார்த்துக்கணும். சரியா? தசாபத்தியும் நல்ல தசை நடக்கணும். லக்கண ரீதியாக நல்ல தசை நடக்கணும். சரியா நேர்களே? நான் இதுக்கு வேணால் ஒரு வீடியோ போடுறேன் துலாம் ராசிக்கு. ஏன்னா நிறைய நேரில் அரசு வேலையை தான் கேட்குறாங்க. அரசு வேலை கிடைக்குமா, எனக்கு கிடைக்குமான்னு ஒரு 35 வயசுக்கு உட்பட்ட ஆண் பெண் இரு பாலருமே கேட்குறாங்க. நான் ஒரு வீடியோ போடுறேன், லக்கண ரீதியாக போடுறேன். துலாம் ராசிக்கு மேச லக்கணத்திலிருந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு லக்கணத்துக்கும் கிரகங்கள் எப்படி இருந்தால் அரசு வேலை கிடைக்கும்னு போடுறேன். அது உங்களுக்கு ஒரு கைட்லைன்ஸாக இருக்கும். சரியா? அதுபோல் இந்த காலகட்டத்தில் வந்து திடீர் வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பதவி லாபங்கள் நிறைய இருக்கும். இள வயதில் இருக்கிறவங்களை மிகச்சிறப்பாக படிக்கப்படுகிறது. கொஞ்சம் வயசு முடித்து படிப்பு முடிச்சுட்டு ட்ரைனிங் போகிறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல விதமாக படிக்கப்படுகிறது. உயர்கல்வி மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? ராசிக்கு 4 கூடையவனும் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. சனி பகவான் புதன் பார்வையில் சுபத்துவமாக இருக்கிறதுனால 4, 5 கூட நல்ல நிலைமையில் இருக்கிறனால வீட்டில் பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு பெருமைப்படுவீங்க. பிள்ளைகளால் பெருமை இருக்கும். அதுபோக வந்து தனிப்பட்ட முறையில் துலாம் ராசியில் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நிறைய பண சேர்க்கை இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதாவது பண சேர்க்கைன்னா டக்குன்னு பெரிய கோடீஸ்வரன் ஆயிட மாட்டீங்க. நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் செலவு குறைஞ்சி வருமானம் அதிகமாக இருக்கும். ஏன்னா குடும்பத்தில் எல்லாரும் கூடுதலாக கொஞ்சம் சம்பாதிச்சு கொண்டு வருவாங்க. இப்போ குடும்பத்தில் ஒரு ஃபேமிலி இருக்குது, ஒரு 5 பேர் இருக்காங்க, 3 பேர் வேலைக்கு போகிறாங்கன்னா 3 பேர்த்துக்குமே வருமானம் வந்து கரெக்டாக வரும். அந்த வருமானத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது, தடையின்றி வரும், பாக்கி இல்லாமல் வரும். வர வேண்டிய சம்பளம் கரெக்டாக வந்துடும். கூடுதலாக ஒரு ஓட்டி கீட்டி பார்த்தீங்கன்னா அந்த காசும் கைக்கு வந்துடும். அது கையில் வந்து நிறைய பணம் கிடைக்கும். சரியா? கை நிறைய பணம் கிடைக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். செலவுகள் போக கையில் கொஞ்சம் பணம் நிற்கும். சரியா? அந்த நிற்கிற பணத்தை நீங்கள் சேமிங்ஸ் பண்ணிக்கலாம். சரியா? சேமிங்ஸ் பண்ணிக்கிறது நல்ல விஷயமா பார்க்கப்படுகிறது. அதே காலத்தில் குறுகிய காலத்தில் ஷார்ட் பீரியடில் நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. இது வந்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு தான் வரும். சரியா? ஒரு வாரத்து பொருள் 3 நாளில் விற்று போயிடும். வாங்கி வச்சுருப்பார், கொள்முதல் பண்ணி வச்சுருப்பார். பட் டக்கு டக்குன்னு விற்றுட்டு அடுத்த பொருள் பர்ச்சேஸுக்கு போயிடுவார். ஸோ இப்படிலாம் நல்ல ஒரு காரியங்கள் நடக்கும். தொழில் நல்லா இருக்குங்க. பிள்ளைகளால் பெருமை இருக்கும். பெண்களுக்கு வந்து கர்ப்பம் தரிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. சிறப்பாக இருக்கிறது. புதன் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறது வந்து மிகச்சிறப்புங்க. இந்த மகாலட்சுமி வந்து லட்சுமி நாராயணன் வந்து 10, 11ஆம் இடத்துல இருக்கிறார். 10ஆம் இடத்துல சுக்கிரன், 11ஆம் இடத்துல புதன். லட்சுமி நாராயண யோகம் வந்து கர்ம லாபஸ்தானத்தில் இருக்குது, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கிறது. அதுபோக சூரியனும் சபத்துவமாக இருக்கிறாரு. அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்கும். அரசியல்வாதிகள் வந்து ஈடுபடுற காரியம் நல்லா இருக்கும். வெகுஜன தொடர்பு நல்லா இருக்கும். மக்கள் பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். மக்கள் பணிக்குள்ள கிரகம் சனி பகவான் சுபத்துவம் அடைகிறதுனால இந்த மக்கள் பணியில் இருக்கிறவங்க, அந்த ஒரு நாள் வேலைக்கு போகிறவங்க, அந்த 100 நாள் வேலைக்கு போகிறவங்க, அதுபோக இந்த கார்பரேஷன், பஞ்சாயத்து போர்டு, மக்கள் ரிலேட்டடாக வேலை பார்க்குறவங்க நல்லாயிருக்கும். பிளம்பிங் கான்ட்ராக்டு, குடிநீர் வளங்கள், மின்சாரம், ஸ்ட்ரீட் லைட்டு, கழிவுப் பொருட்கள், சுகாதார பணியாளர்கள், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இவங்கெல்லாம் நேரடியாக மக்கள்கிட்ட தொடர்பு கொள்கிறவங்க. எந்த ஒரு வேலை நேரடியாக மக்கள்கிட்ட தொடர்பு பண்ணுறீங்களோ அந்த வேலை நல்லாயிருக்கும். அது உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அது சம்மந்தப்பட்ட காரியங்கள் வந்து அனுகூலமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து நல்லா இருக்குங்க. ஒரு ராஜயோகம் அமைகிற அமைப்பாக தான் இருக்குது. சரியா, சாதகமாக தான் இருக்குது. வேலையில் ஒரு மாற்றம் இருக்கலாம். அந்த மாற்றம் வந்து உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அது மாதிரி வேலைக்கு விண்ணப்பித்து இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து சாதகமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் விருப்பம் நிறைவேறும். விண்ணப்பம் செய்தவர்களுக்கு விருப்பம் நிறைவேறும். அதுபோக செவ்வாயும் ஒரு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சரியா, செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல இருந்தாலுமே குருவோடு சேர்ந்து இருக்கிறது ஒரு வகைக்கு பரவாயில்ல. குரு உங்களை யோகம் தான். அது ஒரு வகைக்கு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் கணவன் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு இருப்பீங்க. ஒரு உத்தியோக ரீதியாகவோ இல்லைன்னா மற்ற ஒரு இதுக்காகவோ கணவன் விட்டு கொஞ்சம் தூரமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சரி, அது சில பேருக்கு அமைய செய்யும். ஏன்னா 7 கூடியவன் 8ஆம் இடத்துல இருந்தாங்கன்னா கணவனை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு இருப்பீங்க. அதுபோல் ஒரு 6 கூடையும் கூட சேர்ந்துருக்கிறதுனால உத்தியோக ரீதியாக எங்கேனாச்சும் போயிட்டு வருவீங்க. அந்நேரம் கணவன் மனைவி கிட்ட ஒரு சின்ன பிரிவு இருக்கும். சரியா, அது இல்லாமல் இருக்காது. அதை நீங்கள் சகிச்சு தான் போகணும். அதுபோக சந்தை, ஷேர் மார்க்கெட்டு, பங்கு சந்தையில் வந்து நல்ல லாபம் இருக்கும். தொடர்ந்து முன்னேறிட்டே இருப்பீங்க. அந்த லாபம் வந்து நீடித்து இருக்கும். எப்பயுமே ஒரு லாபம் வந்து நீடித்தே இருக்கணும். நீடித்து இருந்தால் தான் அதில் லாபம் அடைய முடியும். சரியா, எந்த ஒரு பலனுமே நீடித்து கிடைக்கணும். சும்மா ஒரு 2 நாளைக்கு நல்லா இருக்குது சார், அப்புறம் 3ஆம் நாள் டல் அடிக்குன்னா அது நல்லா இருக்காது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஒரு மாதத்துக்குனாச்சும் ஓடினா தான் படம் ப்ரொடியூஸ் பண்ணவருக்கு லாபம் கிடைக்கும். சனி ஞாயிறு கூட்டம் வந்துச்சு, திங்கக்கிழமை படத்தை கூட்டம் இல்லை ஊற்றிக்கிருச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அது மாதிரி தான் எந்த ஒரு லாபமே எந்த ஒரு பெனிஃபிட்டுமே நீடித்து கிடைக்கணும். நீடித்து கிடைத்தா தான் அதோடைய பலன் நல்லபடியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு நீடித்து கிடைக்கும். அதுபோக நீங்கள் வேலையை நல்லா பார்ப்பீங்க. சரியாக வேலையை விரிவுபடுத்துவீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, நல்ல நிலைமையில் இருக்குது. அதுபோக வந்து உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து நடக்கிற காரியங்கள் வந்து சிறப்பாக இருக்குது. 2ஆம் இடமும் சிறப்பாக இருக்குது. சரியா, ராசிக்கு 2ஆம் இடமும் ஓரளவுக்கு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த காலம் இன்றைக்கி தேதி என்ன, 22/7/2024 ஒரு முன்னேற்றம் தான் இருக்குது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சூரியன், சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. செவ்வாய் மத்தியம நிலைமையில இருக்கிறாரு. சனி பகவான் சுபத்துவமாக இருக்கிறார். புதன் பார்வைக்கு வருது, சுபத்துவம் தான். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ராஜ யோகாதிபதி, வக்கரம் அடைஞ்சு பின்னோக்கி வராரு. 5ஆம் இடத்துல இருந்து ராசிக்கு 4ஆம் இடத்தை நோக்கி வராரு. நல்ல அமைப்பு தான். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல இணக்கம் இருக்கும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு புரிதல் இருக்கும். சரியா, இதெல்லாம் சிறப்பாக செய்வார். பொதுவாக புதன் 11ஆம் இடத்துல இருக்கிறது மனைவி மக்கள் விஷயத்தில் ஒரு சுகம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். அந்த 11ஆம் இடத்துல ஸ்தான பலம் பெற்ற புதன் சனி பகவானை பார்க்கறதுனால சனி பகவான் பார்க்கிற இடமெல்லாம் நல்லாயிருக்கும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு வந்து 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. கணவன் விஷயத்தில் ஒரு அனுக்கிரகம் இருக்கும். சரியா, கணவனுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவீங்க. என்னதான் பிரிவு இருந்தாலுமே அந்த பிரிவு வந்து ஒரு நட்பின் பேரில் தான் இருக்கும். அவரை விட்டு பிரிஞ்சு இருப்பீங்க, வேலை விஷயமாவோ ஒரு இல்லைன்னா ஒரு காரிய விஷயமா பிரிஞ்சு இருப்பீங்க.
இருந்தாலும் அந்த பிரிவு வந்து ஒரு ஏக்கத்தையே இருக்கும். எப்போ மனைவியை சந்திக்கலாம், எப்போ புருஷனை சந்திக்கலாம், அவர் கூட கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாமா, பேசலாமா, வைக்கலாமான்னு ஒரு ஏக்கத்திலே இருப்பீங்க. அந்த அமைப்பை கொடுப்பாரு. நண்பர் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நண்பரால் உதவி இருக்கும். அதுபோல் ஷேர் மார்க்கெட்டு, கூட்டுத்தொழில் நல்லபடியாக இருக்கும். சொந்த பந்தங்களை வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. அவங்களோட பேச்சுவார்த்தை அணுகுமுறை நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தையே பார்க்குறாரு. சரி, 5ஆம் இடத்தை வந்து 11ஆம் இடத்தை பார்க்குறது வந்து நல்ல அமைப்பு தான். இப்போ 11ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனால மூத்த சகோதர வழியில் நல்லா இருக்கும். குறிப்பாக மூத்த சகோதரன் நல்ல நிலைமையில் இருப்பார். இணக்கம் இருக்கும், லாபம் நல்லபடியாக போகும். சில பேருக்கு ரெண்டாம் தாரம் இருக்கும். அக்கேஷன்லாம் ரெண்டாம் தாரம் இருக்கும். ரெண்டாவது மனைவி இருந்ததுன்னா ரெண்டாவது மனைவி விஷயத்திலும் நல்ல ஒரு காரியங்கள் நடக்கும். அது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் 10ஆம் பரிவாளர் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால நல்ல அமைப்பு தான். சரியா? குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அதுதான் பெரிய விஷயம். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், குதூகலம் இருக்கும், பணப்புழக்கம் இருக்கும், சிரித்து பேசிக்கிறவங்க, பேச்சில் ஒரு நயம் இருக்கும், எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் எடுப்பீங்க, கேலிங்கிண்டலுமாக இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா சனி பகவான் சுபத்துவமாகி தான் கெடுபலங்கள் நீங்கி பார்க்குறது நல்ல அமைப்பு தான். அது எல்லா நேரம் வராது. சுபகரங்களை வந்து அவர் பார்த்தா தான் அவர் வந்து நல்ல நிலைமைக்கு வருவார். அதுபோக சனி பகவான் அவர் வக்கர நிலையில் இருக்கிறார். ஏழு நிலையிலிருந்து பின்னோக்கி போகிறதுனால அவர் கெடுபலங்கள் பெருவளவு குறைஞ்சிருக்கும். ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம், 11ஆம் இடம், 2ஆம் இடம் நல்லா இருக்குது. தன, குடும்ப, வாக்குஸ்தானம், கலஸ்தரம், நட்பு, அதுபோல் லாபம் நல்லபடியாக இருக்குங்க. ஒரு மனிதனுக்கு அதான் முக்கியம். குடும்பம், அடுத்து நட்பு, இணக்கம், மற்றவங்க கூட நீங்கள் எப்படி ஷேரிங் பண்ணுறீங்க, வெளி உலகத்தில் எப்படி மற்றவங்க கூட சேர்ந்து மிங்கிலாகிறீங்க, இந்த இடம். அதுக்கடுத்து லாபஸ்தானம். நீங்கள் எந்த ஒரு காரியத்தில் இருந்தாலும் லாபம் வரணும். லாபத்துக்காக தானே நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோம். யாராக இருந்தாலும் சரி, ஆரிய கூத்து ஆடுனாலும் தாண்டவ கோனே, காசு காரியத்தில் கண்ணு வைடா தாண்டவ கோனே. அது மாதிரி எல்லாருக்குமே காசு மேலே தான் கண்ணு. காசுக்காக தான் யாரோ ஒரு காரியம் பண்ணிட்டு இருக்கிறோம். அது யாராக இருந்தாலும் சரி, ஆண்டி முதல் அரசன் வரைக்கும். ஆண்டியாக இருந்தாலுமே 4 காசு வேணும்னு சொல்லி தான் அவர் வந்து யாசகம் வாங்குறாரு. ஏன்னா அவருக்கு அந்த நிலைமை தான். அதே மாதிரி அரசனுக்கும் அவருடைய நிலைமை தான். பேரு, புகழ், அந்தஸ்து, வருமானம், சம்பாத்தியம், அவர் லெவலுக்கு அவருக்கு சில இதை ரீச் பண்ணுறாரு. ஸோ யாராக இருந்தாலுமே இங்கே வந்து பொருளால் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை. இங்கே தப்பு இல்லைன்னா, துட்டு இல்லைன்னா இங்கே இடம் இல்லை. சரியா? இடம் இல்லை, பூமியில் இடம் இல்லை. சரியா? இது திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறாரு. அதனால் அதுக்கு மேலே நம்ம போக வேண்டாம். ஏன்னா திருவள்ளுவர் வந்து பொய் சொல்ல மாட்டார். ஏன்னா வான்மறை கண்ட வள்ளுவன். சரியா? அதனால் அந்த வள்ளுவரையே நம்ம ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கிடுவோம். ஸோ வள்ளுவர் சொல்படி வாழ்னாலுமே பொருள் இருக்கணும். பொருள் இருந்தால் தான் இங்கே வந்து பொழப்பு தள்ள முடியும். இப்போ அந்த பொருள் வந்து துலாம் ராசினர்களுக்கு நல்லபடியாக கிடைக்குது. சித்திரை நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பரவாயில்ல. செவ்வாய் ஒரு நல்ல நிலைமையில தான் இருக்கிறார் நட்சத்திரநாதன். அடுத்து வந்து அவர் வந்து ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு போகிறது பரவாயில்ல. 9ஆம் இடத்துல மிதுனத்தில் இருக்கிறதும் பரவாயில்ல. ராகு கேந்திரமாக இருப்பார். சனி கோணமாக இருக்கிறது ஓரளவு பரவாயில்ல. அடுத்து வந்து சுவாதி வந்து ராகு நட்சத்திரம். சந்திரன் அவர் வந்து இவர் சாரம் வாங்கியிருக்கிறார், சனி சாரம் தான் வாங்கியிருக்கிறாரு. மத்தியம பலனை கொடுப்பாரு. சரியா? இருந்தாலும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் இருங்க, டென்ஷன் ஆகாமல் இருங்க, பதட்டப்படாமல் இருங்க. ஏன்னா சனி சாரம் ராகு வாங்கினது வந்து கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, கொஞ்சம் காரமாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ராகு ஒரு இருண்ட கிரகம், சர்ப்ப கிரகம், சனியும் ஒரு பாவ கிரகம். பாவ கிரகத்தோட சாரம் வாங்கியிருக்கிறாரு. இதில் சனி பகவான் நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கிடைக்கும். சனி பகவான் இப்போதைக்கு நல்லா இருக்கிறாரு. அதனால் நவம்பர் 15 வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படியே போகும். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் சுதாரிப்பாக இருங்க. சுவாதி நட்சத்திரத்துக்காரங்க கொஞ்சம் சுதாரிப்பாக இருக்கணும். குடும்பத்திலையும் சரி, பழக்க வழக்கத்துலையும் சரி, நண்பர் விஷயத்துலையும் சரி, கொஞ்சம் பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. விசாக நட்சத்திரம் நல்லா இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. விசாகத்தில் வந்து ஒரு 3 பாதம் இருக்குது. குரு வந்து 8ஆம் இடத்துல இருந்தாலுமே செவ்வாய் கூட சேர்ந்து ஒரு யோகத்தில் தான் இருக்கிறார், குருமங்கள யோகத்தில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 2 7 கூட சேர்ந்து ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. குரு கெட்டவர் தான் இருந்தாலும் செவ்வாய் வந்து குருவை காட்டிலும் கொஞ்சம் நல்லவர் துலாம் ராசிக்கு. ஸோ ஓரளவு பரவாயில்ல. சரியா? என்ன சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடின்னு கிட்டிடும் ராஜயோகம் சொன்ன மாதிரி விசாக நட்சத்திரத்துக்கு இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது, நல்லபடியாக போயிட்டு இருக்குது. அடுத்த வருட காலத்தில் என்னென்னு பார்ப்போம். நான் அப்பப்போ வீடியோ போட்டு க்ளோஸ் பண்ணுவேன். அப்பப்போ வீடியோ போட்டால் தான் பலன்கள் இருக்கும். சும்மா சில பேர் போடுற மாதிரி மற்றவங்களை குறை சொல்லலை நான். பலன்களை வந்து மாத கணக்கு வருட கணக்கு போடுறதெல்லாம் நீடித்து நிற்காது. அட் பெர்சன்ட் எப்படி இருக்குது அதை சொல்லணும். இப்போ வந்து துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னொரு 10 நாளைக்கு எப்படி இருக்கும், 10 நாளைக்கு எப்படி போகும், அதை சொல்கிறது தான் பலன்கள். சரியா? கோச்சார பலன்களை வந்து அப்படி தான் சொல்லணும். அப்பப்போ சொல்லிட்டு இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸ் ஆகிட்டே இருக்கும். சரி, இப்படி சொல்கிறார் இவர், இப்போ எப்படி இருக்குது அப்படி வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அதுபோல் ராசிக்கு 10 கூட நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. 4 5 6 7 நல்ல நிலைமைக்கு போகிறது வந்து நல்ல அமைப்பு தான். தொழில் நல்லாயிருக்கும். சரியா? தொழில் நல்லாயிருக்கும். தாயாரோட இணக்கம் இருக்கும். குடும்பத்தை பெண்களால் ஒரு முன்னேற்றம் இருக்கும், ஒரு மாற்றம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சூரியனும் சுபத்துவமாக தான் இருக்கிறார். சுபத்துவமாகி ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறது நல்ல அமைப்பு தான். வண்டி வாகன யோகம் இருக்கும். சில பேருக்கு வண்டி கூட மாற்றலாம். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சனி பகவான் விவசாய கிரகம். அது போக சுக்கிரனும் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால விவசாயம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால நிலப்பலம் வச்சுருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, வீடு கட்டி விற்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து இந்த automobile engineers, mechanical engineering work பார்க்குறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரியா? இதெல்லாம் வந்து தொழில் தான். இப்போ வந்து ஒருத்தர் வந்து இன்ஜினியரிங் ஒர்க் வச்சுருப்பார், அதுபோல் 2 ஆட்டோ வாங்கி வாடகைக்கு விட்டுருப்பார். அவங்களுக்கு நல்லாயிருக்கும் இந்த காலகட்டம். ஏன்னா சனி பகவான் நல்லா இருக்கிறார் பார்த்தீங்களா, அதனால் அந்த தொழில் இதை கொடுப்பார், இந்த அமைப்பை கொடுப்பார். அதுபோல் 9 கூடிய புதன் நல்ல பலன்களை கொடுத்தாலுமே அவர் சனி பார்வைக்கு வர்றாரு. சரியா? சனி பார்வைக்கு வர்றாரு. செவ்வாய் கேந்திரமாக இருக்கிறதுனால தகப்பன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தகப்பனுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. சரியா? தகப்பன், அப்புறம் தகப்பன் கூட பிறந்த உறவு முறைகள், அத்தைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்க வழியில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தகப்பன் வழி, மாமன் முறை, அத்தை முறையை கொஞ்சம் பார்த்துக்கணும். அப்பா வழி உறவுல உள்ள மாமா, அத்தா இவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சில பிரச்சனைகள் வரும், குடும்ப ரீதியாக சில புகைச்சல்கள், பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புதனும் சனி பார்வைக்கு வராரு. அவர் சனி பகவானை சுபத்தைப்படுத்திட்டு தான் கொஞ்சம் வீக்காராரு. சரியா? எந்த இடத்துல வீக்காராரு? 11ஆம் இடத்துல வீக்காராரு. சரியா? அதனால அந்த லாபம்னா என்ன, ஒரு முறையில் லாபம்னா என்ன, அந்த பேச்சுவார்த்தை இணக்கம்தான். வேறு சொந்த பந்தத்தில் என்ன லாபம் இருக்குது? ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து உதவுவாங்க, எல்லா நேரமும் அதை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அந்த உறவு வந்து நமக்கு என்றைக்குமே லாபம்தான். லாபம்னா என்ன, ஒரு தகப்பன் தான் பெற்ற பிள்ளை மேலே பாசமாக நல்லபடியாக பிள்ளைக்காக வேலை பார்த்துட்டு இருந்தான்னா அந்த பிள்ளைக்கு வந்து தாப்பனால லாபம். அதுதான் அந்த உறவு முறையில் உள்ள லாபம். என்னென்னா அந்த உறவுகள் வந்து சரியாக தன் கடமை செஞ்சிருச்சுன்னா அந்த உறவு முறையில் லாபம் இருக்கும். எத்தனையோ குடும்பத்தில் பெற்று போட்டு பிள்ளையை விட்டு போட்டு தாப்பை எங்கேயோ போயிடுவான், இல்லைன்னா கண்டுக்காமல் இருப்பான், சம்பாதிக்காமல் இருப்பான். பிள்ளையை சங்கடப்படுங்க, பாவம் இவன் வயிற்றுல வந்து பிறந்துக்கிட்டு அதுக்கு சங்கடப்படுங்க. அப்போ என்ன அர்த்தம்னா அந்த உறவு முறையில் லாபம் அடையலை அந்த பிள்ளைய. இது மாதிரி தான் உறவுக்கு லாபம் வந்து இதுதான். அவங்க கடமையை செஞ்சிட்டோம்னா அந்த உறவுகள் வந்து வலுப்படும். ஓகே நேர்களே, இப்படி பலதரப்பட்ட பலன்கள் வந்து துலாம் ராசியை சுற்றி இருக்குது. இருந்த போதிலும் அதிர்ஷ்டம் கை கொடுக்குது. ராசிக்கு 10, 11ஆம் இடங்கள் நல்ல நிலைமையில் இருக்குது. 9ஆம் இடம் நல்லா தான் இருக்குது. 9 கூட 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த மகாலட்சுமி யோகம் வந்து உங்களுக்கு வீடு தேடி வருது. வீடு தேடி தேடி வரும் தெய்வம், தேடி வந்து செல்வத்தை தருகின்ற தெய்வம் சிறப்பாக இருக்கிறதுனால எவ்வளோ வந்தாலும் கவலைப்பட மாட்டீங்க. ஒரு கெத்தாக ஸ்டெபிளாக இருப்பீங்க. சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். தசாபுத்திக்கு வீடியோ போடணும். நான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை உங்களுக்கு ஒரு கோர்வையாக கொடுக்கணும். சரியா? உங்களுக்கு வந்து இந்த விசாக நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து இந்த புதன் திசை முடிஞ்சு கேது திசை சுக்கிர திசை நடந்துகிட்ருக்கோம். சரியா? ஸோ அந்த கேது திசையிலேருந்து போட்டால் நல்லாயிருக்கும். கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை போட்டோம்னா ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சர்வே ஆகும். லக்கண ரீதியாக தசாபுத்தி பலன்களை போடுறேன், அதுக்குண்டான பரிகார வழிபாடை போடுறேன். அதுபோக இந்த நவகிரக தோஷத்துக்கு ஒரு வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன், அதை வேணால் அடுத்த வீடியோவில் போடுறேன். அது ஒரு பெரிய டாப்பிக்கு. ஏன்னா கிரகத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஜாதகத்தில் வந்து ஜனன ஜாதகத்தில் சில கிரகங்கள் தோஷம் அடைஞ்சிருக்கும். அந்த தோஷம்னா என்ன, எந்தெந்த கிரகங்கள் எப்படி தோஷம் அடைஞ்சிருக்கும், அதனால் என்ன பிரச்சனை வரும், இதை வந்து ஒரு வழக்க வர சொல்லிவிட்டு அதுக்குள்ள பரிகாரம் வழிபாடு சொல்கிறேன். அதை செஞ்சிட்டாலே உங்களுக்கு வந்து எல்லாமே சரியாக போயிடும். சரியா? சூட்சுமத்தை செஞ்சிட்டாலே எல்லாம் சரியாக போயிடும். சரியா? எப்படி பள்ளிக்கூடம் படிக்கிற பையன் அன்றாட பாடங்களை வீட்டில் படிச்சுட்டானே அவன் கண்டிப்பாக பரீட்சையில் பாஸ் ஆகி நல்ல மார்க் எடுப்பான். அதுக்கு பிறகு அவன் டியூஷனுக்கு போகிறது வைக்கிறதெல்லாம் வேறு பக்கம் இருந்தாலுமே அவன் அன்றாடம் நடக்கிற பாடத்தை அன்றாடம் படித்து ஹோம்ஒர்க் எழுதிட்டாலே அவன் வந்து ஓரளவு தேர்ச்சி அடைஞ்சிருவான். அது மாதிரி உங்கள் ஜனன ஜாதகத்தில் தனிப்பட்ட முறையில் துலாம் ராசியில் உள்ள நேயர்களோட ஜாதகத்தில் கிரக தோஷங்கள் என்னன்னு சொல்கிறேன், அதுக்குண்டான பரிகார வழிபாடு மொத்த வழிபாடு சொல்கிறேன். அடுத்த வீடியோ கூட அதை போடுறேன். அதை போட்டுட்டு வேணால் தசாபுத்தி பலன்களை போடுறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து பலன்கள் சொல்கிறதா காட்டிலையும் மற்றதையும் சொல்லணும். சரியா? பலன்கள் வந்து எல்லாரும் தான் சொல்லுவாங்க, திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கிறது தான், மாறிக்கிட்டே இருக்கிறது தான். அது வந்து நிரந்தரமாக இருக்கிறது நம்ம ஜனன ஜாதகம். ஜனன ஜாதகத்தோட அமைப்பு நிரந்தரமாக இருக்கும். அதுக்கு ஒரு தீர்வு சொல்லிட்டோம்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே நேயர்களே, தொடர்ந்து பாருங்கள். வாழ்த்துக்கள். இப்போதைக்கு வந்து உங்களுக்கு வழிபாடு 8ஆம் இடத்துல செவ்வாயும் குரு இருக்கிறாங்க. அதனால் சிவபெருமான் கோயிலுக்கு போங்க. சரியா? சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை கும்பிடுங்க, தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போடுங்க, முருகப்பெருமானையும் கும்பிடுங்க. ஏன்னா இவங்க தான் கொஞ்சம் இதாக இருக்கிறாங்க. சரியா? 8ஆம் இடத்துல குரு செவ்வாய் இருக்கிறது கொஞ்சம் குடும்பத்திலையும் கணவன் மனைவி உறவுலையும் நல்ல இணக்கத்தை கொடுக்கும். தொழிலுக்கு போகிற உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வெற்றி கிடைக்கும். ஸோ சிவ வழிபாடை மேற்கொள்ளுங்க, நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் துலாம் ராசி நேயர்களுக்கு சித்திரை 3 4 சுவாதி 4 பாதங்கள், அனுச விசாகம் 1 2 3 இந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.